வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் மூன்றாம் பருவத்தில் ஆறாவது லெசனில், அதாவது வேலை திறன் ஆற்றல் அப்படிங்கிற பாடத்துலேருந்து வினாவிடை நம்ம பார்க்கலாம். பொருள் ஒன்றின் மீது விசையால் செயல்படும் வேலை எதிர்க்குறி எனில் பொருளின் இடப்பெயர்ச்சியானது எவ்வாறு இருக்கும் அப்படின்னா விசையின் திசைக்கு எதிர் திசையில் இருக்கும். பொருள் ஒன்றின் மீது விசையால் செயல்படும் வேலை எதிர்க்குறி எனில் பொருளின் இடப்பெயர்ச்சியானது எவ்வாறு இருக்கும் அப்படின்னா விசையின் திசைக்கு எதிர் திசையில் இருக்கும். அடுத்து மின்னாற்றலில் வணிக முறை அலகு என்ன அப்படின்னா கிலோவாட் மணி. மின்னாற்றலில் வணிக முறை அலகு என்னன்னா கிலோவாட் மணி. அடுத்து எஸ்ஐ வேலையின் அலகு என்னென்னா ஜூல். எஸ்ஐ வேலையின் அலகு வந்து ஜூல். அடுத்து செய்யப்படும் வேலையின் அளவு வந்து ஆற்றல். செய்யப்படும் வேலையின் அளவு என்ன அப்படின்னா ஆற்றல். வேலை ஈக்குவல் டு என்ன அப்படின்னா திறன் இன்ட்டு இடப்பெயர்ச்சி வந்து வேலை. வேலை ஈக்குவல் டு திறன் இன்ட்டு இடப்பெயர்ச்சி. அடுத்து ஓய்வு நிலையிலுள்ள பொருளின் மீது செயல்படும் விசை என்ன அப்படின்னா முடுக்கமடையும். ஓய்வு நிலையில் உள்ள பொருளின் மீது செயல்படும் விசை வந்து முடுக்கமடையும். அடுத்து பொருளின் எடை என்பது பொருளின் மீது செயல்படும் ஈர்ப்பு விசையாகும். பொருளின் எடை என்பது பொருளின் மீது செயல்படும் ஈர்ப்பு விசையாகும். அடுத்து எஸ்ஐ அலகில் வேலையின் அலகு என்னென்னா ஜூல். எஸ்ஐ அலகில் வேலையின் அளவு வந்து ஜூல். அடுத்து ஈர்ப்பு விசைக்கு எதிராக செயல்படும் விசை வந்து பொருளை மேலே மேலே எறிதல். ஈர்ப்பு விசைக்கு எதிராக செயல்படும் விசை வந்து பொருளை மேலே எறிதல். அடுத்து எஸ்ஐ அளவீட்டு முறையில் திறனின் அலகு வந்து வாட்டு. எஸ்ஐ அளவீட்டு முறையில் திறனின் அலகு என்ன அப்படின்னா வாட்டு. அடுத்து இடப்பெயர்ச்சி விசைக்கு செங்குத்தாக அமைவதால் செய்யப்பட்ட வேலை வந்து சுழியாகும். இடப்பெயர்ச்சி விசைக்கு செங்குத்தாக அமைவதால் செய்யப்பட்ட வேலை வந்து சுழியாகும். அடுத்து செய்யப்படும் வேலையின் திறன் என்ன அப்படின்னா ஆற்றல். செய்யப்படும் வேலையின் திறன் வந்து ஆற்றல். அடுத்து மின்சார அடுப்பில் மின்னாற்றல் என்ன ஆற்றலாக மாற்றப்படுகிறதுனா வெப்ப ஆற்றலாக மாற்றப்படுகிறது. மின்சார அடுப்பில் மின்னாற்றல் என்ன ஆற்றலாக மாற்றப்படுகிறது? வெப்ப ஆற்றலாக மாற்றப்படுகிறது. அடுத்து அணையில் தேக்கப்படும் நீர் பெற்றுள்ள ஆற்றல் என்ன அப்படின்னா நிலையாற்றல். அணையில் தேக்கப்படும் நீர் பெற்றுள்ள ஆற்றல் வந்து நிலையாற்றல். அடுத்து நீராவியானது வேலை செய்தால் அதனிடத்தில் டேஸ் உள்ளது என்பதை தீர்மானிக்கிறோம். ஆற்றல் உள்ளது என்று தீர்மானிக்கிறோம். நீராவியானது வேலை செய்தால் அதனிடத்தில் டேஸ் உள்ளது என்பதை தீர்மானிக்கிறோம். ஆற்றல் உள்ளது என்று தீர்மானிக்கிறோம். அடுத்து வேலை செய்யும் திறனுடைய எந்த ஒரு பொருளும் எதனை பெற்றுள்ளதுன்னா ஆற்றலை பெற்றுள்ளது. வேலை செய்யும் திறனுடைய எந்த ஒரு பொருளும் எதனை பெற்றுள்ளது அப்படின்னா ஆற்றலை பெற்றுள்ளது. அடுத்து சுழலும் மின்விசிறி பெற்றுள்ள ஆற்றல் வந்து நிலையாற்றல். சுழலும் மின்விசிறி பெற்றுள்ள ஆற்றல் என்ன அப்படின்னா நிலையாற்றல். அடுத்து ஒரு வகையான ஆற்றலை டேஸ் ஆற்றலாக மாற்ற முடியாது, அதாவது மற்றொரு ஆற்றலாக மாற்ற முடியாது. ஒரு வகையான ஆற்றலை மற்றொரு ஆற்றலாக மாற்ற முடியாது. அடுத்து வேலையானது விசையினால் செய்யப்பட்டால் விசை இடப்பெயர்ச்சி செய்யப்பட்ட வேலை ஆகியன டேஸ் பெறும், எதிர்குறி பெறும். வேலையானது விசையினால் செய்யப்பட்டால் விசை இடப்பெயர்ச்சி செய்யப்பட்ட வேலை ஆகியன டேஸ் பெறும் அப்படின்னா எதிர்குறி பெறும். அடுத்து திறனின் பெரிய அளவுகளை அளவிட எந்த அலகுகள் பயன்படுகின்றன? கிலோவாட்டு. திறனின் பெரிய அளவுகளை அளவிட எந்த அலகுகள் பயன்படுகின்றன அப்படின்னா கிலோவாட்டு. அடுத்து பொருளின் மீது ஆற்றல் செயல்படும் போது ஏற்படும் உயர்வு அல்லது பொருளில் ஏற்படுவது திரிபு. பொருளின் மீது ஆற்றல் செயல்படும் போது ஏற்படும் உயர்வு அல்லது பொருளில் ஏற்படுவது வந்து திரிபு. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் 1 குரூப் 4 எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ முழுமையாக பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக இதே ஆற்றல் இதே மின்னாற்றல் பாடத்துலேருந்து நம்ம வந்து வினாவிடை பார்க்கலாம். நன்றி.